சமைப்பதற்கு ஆரோக்கியமான பொருட்களை தேர்வு செய்ய வேண்டும். அதிகப்படியான எண்ணெய், சர்க்கரை, உப்பு ஆகியவற்றை கட்டுப்படுத்தி உணவுகளை தயார் செய்ய வேண்டும். காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகமாக பயன்படுத்தினால் அது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அப்படிப்பட்ட ஆரோக்கியமான உணவுகளை எப்படி, எந்த முறையில் சமைக்க வேண்டும் என்பதை குறித்து விவரிக்கின்றது இந்நிகழ்ச்சி. மக்கள் வணக்கம், இது suvaiyo suvai. இன்றைய suvaiyo suvai நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை குரோம்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய தி பட்டர்ஃப்ளை கிளவுட் கிச்சனுக்கு தான் வந்திருக்கோம். இங்க தி பட்டர்ஃப்ளை கிளவுட் கிச்சன் சார்பில் திருமதி பிரியா அருண் ரோகன் அவர்கள் நமக்கு விதவிதமா சுவையா சமைச்சு காமிக்க போறாங்க. அது என்ன சமையல்னு தெரிஞ்சுக்க பிரியா அவர்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரியா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சந்தியா. நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நலமா இருக்கேன். ஒவ்வொரு வாரமும் எங்களுக்காக சுவையான சமையலை வந்து செஞ்சு காமிச்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில பார்க்கும்போது இன்னைக்கு எங்களுக்கு என்ன சுவையான சமையலை செஞ்சு காமிக்க போறீங்க?
இன்னைக்கு நம்ம செய்ய போறது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சிக்கனை பயன்படுத்தி வந்து ஒரு crispy chicken பண்ண போறோம்.
crispy chicken வந்து செஞ்சு காமிக்க போறீங்க இல்லையா? என்னென்ன உப பொருட்கள் தேவைப்படும்?
இங்க நிறைய பொருட்கள் இருக்கு. நான் எது எது வந்து கிறிஸ்பி சிக்கனுக்கு தேவைன்றதை சொல்றேன். இந்த crispy chicken கூடவே நம்ம வந்து ஒரு டிப் வந்து ஒன்று பண்ண போறோம். பொதுவாக நம்ம வந்து இட்லிக்கு சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்ற மாதிரி வந்து நம்ம கடைகளில் வாங்காம நம்ம வீட்லேயே வந்து நம்மளாவே எப்படி வந்து ஒரு டிப் செய்யலாம் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போறோம். இப்போ நம்மளுக்கு வந்து கிறிஸ்பி சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் வந்து இங்கே வந்து ஒரு 200 கிராம் வந்து போன் நீக்கப்பட்ட ஒரு சிக்கன் வந்து இங்கே வச்சுருக்கேன். அது இல்லாமல் பொரிக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளாக்ஸ் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மைதா மாவு, தயிர், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, தண்ணி, இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவை.
மைதா மாவு பயன்படுத்துறோம் இல்லையா? அதுக்கு மாற்றா வேற ஏதாச்சும் மாவு பயன்படுத்தலாமா?
மைதா மாவுக்கு பதிலாக நம்ம வந்து கோதுமை மாவு இதில் பயன்படுத்திக்கலாம். நம்ம மைதா மாவு வந்து ஒரு பைண்டிங்காக தான் பயன்படுத்துகிறோம். நம்ம இதில் வந்து ரொம்ப நிறைய அளவு வந்து இதில் பயன்படுத்த போகிறது கிடையாது. ரொம்பவும் கம்மியான அளவில் தான் பயன்படுத்த போகிறோம்.
சரி, உப பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டீங்க. சரி, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
கண்டிப்பாக. இப்போ நம்ம இது செய்யறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்த மாதிரி ஒரு டிப் நம்ம பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தால, அந்த டிப்புக்கு தேவையான பொருட்களை நம்ம இப்போவே ஊற வச்சிடலாம். பொதுவாக வந்து மயோனிஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு பொருள் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி வந்து crispy chicken, தந்தூரி சிக்கன் இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்து அது வந்து ஒரு உபப்பொருளாக வந்து கூட வந்து தருவாங்க. அந்த பொருள் வந்து மற்ற இடத்துல நம்ம கேட்கும் போது அது வந்து அன்ஹெல்தியான ஒரு விஷயம். ஏன்னா அதில் வந்து அதிகபட்சமான எண்ணெய் வந்து இருக்குது அப்படின்றதுனால அது குழந்தைகளோ பெரியவர்களோ யாருமே சாப்பிடக்கூடாதுன்றதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்காக நம்மளே வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ரொம்ப எளிமையான முறையில் ஒரு டிப் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை நான் சொல்லிடுறேன். நம்மளுக்கு வந்து முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகாய், தயிர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தேன், ஆரிகனோ வச்சு நம்ம வந்து இதை பண்ண போகிறோம். நம்ம முதல்ல என்னென்னலாம் ஊற வைக்கணுமோ அதை நம்ம ஊற வச்சிடலாம். நான் இங்கே சுடு தண்ணி வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பை நான் இங்கே ஒரு 10லேருந்து 15 முந்திரி வச்சுருக்கேன். இந்த சுடு தண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு 5 மிளகாய் வந்து இதில் போட்டுக்கிறோம். 5லேருந்து 6 மிளகாய் நீங்கள் போட்டுக்கலாம். இதை போட்டு இது ஒரு பக்கமாக வந்து ஊறட்டும்.
ஏன் நம்ம சுடுதண்ணியில் ஊற வைக்கிறோம்? ஏதாச்சும் காரணம் இருக்கா?
ஆமாம், இது நீங்கள் சுடுதண்ணியில் ஊற வச்சிங்க அப்படின்னா முந்திரி பருப்பு வந்து அரைப்படும் போது நம்மளுக்கு கெட்டியாக இருக்கிறதுனால அரைப்படுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். நீங்கள் ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப மென்மையாக வந்து அரையும். அதனால தான் நம்ம வந்து ஊற வைக்கிறோம். நம்ம இப்போ இந்த சிக்கனை பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே அது வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அப்போ அரைச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல வந்து நம்ம சிக்கனை மேரினேட் பண்ண போகிறோம். மேரினேஷனுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றது சொல்கிறேன். முதல்ல மிளகாய் தூள். இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோன்றதுனால நீங்கள் வந்து கம்மியான அளவுலேயே வந்து மிளகாத்தூள் பயன்படுத்திக்கலாம். தனியாத்தூள், தனியாத்தூள்லாம் இதில் வந்து ரொம்ப கம்மியான அளவு பயன்படுத்தினாலே போதும். கரம் மசாலா. இப்போ இந்த மசாலா எல்லாமே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டு வந்து நல்லா பெரட்டிக்கலாம். நம்ம வந்து ஒரு 200 கிராம் எடுத்திருக்கோம். நான் இந்த மாதிரி கரண்டியால் 1.5 கரண்டி வந்து போடுறேன். பொதுவாகவே நம்ம வந்து சிக்கன் பயன்படுத்துகிற எல்லா இடத்துலையும் வந்து ஒரு புளிப்பு தன்மை வந்து இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்றதுனால தயிர் பயன்படுத்துவோம். தயிர் வந்து புளிப்பு தன்மைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பயன்படுத்துகிற இந்த தயிர் வந்து சிக்கனையும் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் மென்மையாக்கி தரும். இதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிரை போட்டுக்கலாம். நான் தயிர் கூட ஒரு அரை எலுமிச்சை பழமும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சிக்கனை போட்டு மேரினேட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது எல்லாம் கலந்துட்டு கடைசியாக வந்து நம்ம உப்பு வந்து போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் தயிர் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு என்ன அளவுக்கு வந்து தண்ணி பதம் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. தண்ணி வேணும் அப்படின்னா வந்து இதுக்கு மேலே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
பொதுவாகவே சிக்கனை இந்த மாதிரி மசாலா பொருட்களோட சேர்த்து ஊற வைக்கும்போது கொஞ்ச நேரம் வந்து ஒரு 20 நிமிஷம் வந்து அப்படியே இருக்கணும், அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்து ஒரு 20 நிமிஷம் நீங்கள் அந்த மசாலாவோட வச்சிங்கன்னா அந்த மசாலாவோட டேஸ்ட்டும் உப்போட டேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கும். அதுக்காக தான் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வைக்க சொல்வாங்க. நம்ம பொதுவாக அப்படியே நம்ம சமைக்கும் போது இந்த மாதிரி சிக்கனை வந்து பொரிச்சு நமக்கு வந்து எடுக்க போகிறோம். இந்த பொரிச்சு எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து அது ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். இப்போ நம்ம வந்து மசாலா போட்டு ஒரு சிக்கனை வேக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே வேக வைப்போம். ரொம்ப ஈஸியாக அதில் வந்து மசாலா உள்ளே இறங்கும். ஆனால் இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு 10 நிமிஷம். அதுக்காக இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஒரு பைண்டிங். இப்போ வந்து நம்ம இதை பொரிக்கும் போது இந்த கார்ன்ஃப்ளெக்ஸில் வந்து மிக்ஸ் பண்ணி, ஏன்னா வந்து ஒரு முறுமுறுப்பு தன்மை வேணுன்றதுக்காக நம்ம வந்து அதை பண்ண போகிறோம்.
ம்.
அது கூட வந்து அந்த முறுமுறுப்பு தன்மை இது ஒட்டுறதுக்காக வந்து நம்ம மைதாவில் வந்து கொஞ்சம் தண்ணி, உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நம்ம கலந்து வச்சுக்கலாம். இது கூட ஆரிகனோன்னு சொல்வோம் நம்ம. இது வந்து நம்ம கொத்தமல்லி கூட பயன்படுத்திக்கலாம்.
ம். ம்.
பட் ஆனால் இந்த மாதிரி இந்த ஆரிகனோ இது வந்து நிறையா சூப்பர் மார்க்கெட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். நல்லா உலர்ந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட வந்து உங்களுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இப்படியே கொடுங்க. இல்லை நீங்கள் பெரியவங்களும் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா மிளகு பொடி இல்லை மிளகாத்தூள் எது வேணாலும் இதில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து தண்ணி, இது ரொம்ப கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம். இது எவ்வளோ உங்களுக்கு தண்ணி இதுக்கு தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் கலந்துக்கலாம். ரொம்ப மாவு பதத்துக்கெலாம் போகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக கலந்துக்கோங்க. நம்ம சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்கோம், இதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் ஏற்ற மாதிரி போட்டுக்கணும்.
ம்.
சிக்கனுக்கு தேவையான உப்பு அதில் போட்டுக்கலாம். அந்த கோட்டிங்கில் வந்து வெறும் உப்பு இல்லாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இதில் வந்து கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம்.
ம்.
இப்போ நம்மளுக்கு இந்த சிக்கன் வந்து மேரினேட் பண்ணுறோம். இந்த சிக்கன் கூட நம்மளுக்கு தேவையான பொருட்கள் இது ரெண்டுமே.
ம்.
மேரினேட் பண்ண சிக்கனை இதில் தான் வந்து நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இதை வந்து நல்லா துருவணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா நொறுக்கணும் அப்படின்னு.
ஆமாம், இது வந்து நம்ம நொறுக்கி தான் வச்சுருக்கோம். உங்களுக்கு இன்னும் வேணும்னாலும் நல்லா நொறுக்கிக்கலாம்.
ம்.
நம்ம நொறுக்கி தான் வச்சுருக்கோம். பொரிச்சு எடுத்துகிட்டு நொறுக்கி வச்சுருக்கோம்.
ம்.
இது வந்து நான் காரப்பொடியை போட்டு நான் நொறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காரப்பொடி இல்லாமல் கூட பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகே, இது நம்ம இங்கே மேரினேட் ஆகிட்டு இருக்க இந்த டைமில் வந்து நம்ம வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால வந்து தாராளமாக எண்ணெய் தேவைப்படுவதுக்கு. இல்லை இது வந்து எண்ணெயில் பொரிக்கிறதுனால வந்து உங்களுக்கு அன்ஹெல்த்தி அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஏர் ஃப்ரையரில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு வந்து எந்த எண்ணெயை பயன்படுத்தினா சுவை வந்து இன்னும் கூட்டி தரும்?
இது நம்ம நார்மல் சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் பண்ணுறோம். நம்ம வேணும்னா வந்து கடலை எண்ணெய் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
நல்லெண்ணெயில் ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி சிக்கன் பொரிக்கிறதுக்கு அதை பயன்படுத்த முடியாது. கடலை எண்ணெய் பயன்படுத்திக்கலாம்.
என்ன பயன்படுத்திக்கலாம்.
அந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
இப்போ நம்மளுக்கு ஒரு 20 நிமிஷமாக அது வந்து மேரினேட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி துண்டுகளாக எடுத்து முதல்ல இந்த மாதிரி இந்த மைதாவில் வந்து முக்கி எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்த பிறகு இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து படுற மாதிரி நல்லா அழுத்தி எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் சிக்கனில் இல்லாமல் நீங்கள் பன்னீர், மஷ்ரூம் எதில் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்.
ஓகே, இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு.
ம்.
நம்ம இங்கே முக்கி வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து இதில் போட்டுக்கலாம். நீங்கள் போட்ட உடனே மிதமான தீக்கு வந்து மாற்றிடுங்க.
இப்போ நம்ம திருப்பி போடும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உங்களுக்கு அந்த கோல்டன் ஃப்ரை கலர் வந்திருக்கும். இது இங்கே பொரியிற இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு தேவையான அரைக்க தேவையான பொருட்கள் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம்.
கரெக்ட் பண்ண. ம்.
இது இந்த டிப்பு ஏன் வந்து நம்ம ஹெல்த்துக்கு நல்லதுன்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இதில் வந்து நம்ம முந்திரி, பன்னீர் தான் வந்து பயன்படுத்த போகிறோம்.
ம்.
எண்ணெயெல்லாம் நம்ம எதுவுமே பயன்படுத்த போகிறது கிடையாது. பன்னீர் வந்து நான் ஒரு 50 கிராம் பன்னீர் எடுத்துக்கிறேன். பூண்டு பயன்படுத்திக்கலாம் அதுக்கு.
ஒரு சிலர் வந்து முட்டைய வச்சும் அது பண்ணியிருக்காங்க இல்லையா? முட்டை, எண்ணெய்.
ஆமாம், முட்டை எண்ணெய் வச்சு நம்ம பண்ணும்போது உடலுக்கு அவ்வளோ ஒன்றும் வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து இருக்காது. பெரியவங்களாம் அவ்வளோ எண்ணெய்லாம் வந்து சாப்பிட முடியாது.
ம்.
இப்போ இந்த காஞ்ச மிளகா, முந்திரி இது எல்லாமே வந்து நம்ம சுடு தண்ணியில் போட்டதுனால எவ்வளோ வந்து உங்களுக்கு மென்மையாக ஆயிடுச்சுன்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு அரைச்சோன்னே இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாலாம் நம்மளுக்கு ஒரு அளவு அரைஞ்சிரும். இதில் வந்து நம்ம தயிர் பயன்படுத்திக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன். அது கூட ஒரு அரை எலுமிச்சை பழம், நல்ல ஒரு புளிப்பு தன்மை இருக்கும், அதனால் வந்து எலுமிச்சை பழம் போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆரிகனோ நம்ம சிக்கன்லேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஒரு வாட்டி அரைச்சிருங்க.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி மிளகாய் போட்டது எதுமான தடவுமே இல்லை, எல்லாமே வந்து நல்லா நைஸாக அரைஞ்சிடுச்சு.
ம்.
இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போது கடைகளில் கொடுக்குற அந்த மயோனிஸ் மாதிரியே தான் இதுவும் பார்க்குறதுக்கும் இருக்கும்.
ம்.
ஆனால் சுவை நல்லாயிருக்கும். இப்போ இங்கே நம்ம சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதை நீங்கள் சோயாவில் கூட வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான்வெஜ் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சோயா இல்லை பன்னீர் அந்த மாதிரி வந்து ஆல்டர்னேட்டாக நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம கிறிஸ்பி சிக்கனும் பன்னீர் மயோனஸ் டிப்பும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
பிரியா அவர்கள் நமக்காக செஞ்சு கொடுத்த மொறு மொறு கோழி இறைச்சி வறுவல் வந்து தயாராக இருக்கு. அதே சமயத்தில் வந்து மயோனைஸும் அவங்க வந்து வீட்டிலேயே வந்து ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே இதை நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா ஆரோக்கியமற்ற முறையில் தான் அவங்க வந்து கடையில் செய்வாங்க. அதே சமயத்தில் வந்து அதிகப்படியான எண்ணெய் பயன்படுத்தி தான் செய்வாங்க. அது வந்து உடல் நலத்துக்கு நல்லது கிடையாது. பிரியா சொன்ன மாதிரி இந்த மாதிரி மயோனைஸை வந்து நீங்கள் வீட்லேயே ஆரோக்கியமான முறையில் சமைச்சு வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்தவித பாதிப்புமே வராது. சரி, சுவை எப்படி இருக்குன்னு நான் சுவைச்சு பார்த்துட்டு சொல்கிறேன்.
சந்தியா, எப்படி இருக்கு?
ரொம்பவே வந்து அருமையாக இருக்குது. ஒவ்வொரு கடி நான் கடிக்கும் போதுமே அந்த சிக்கன் வந்து ரொம்பவே மொறுமொறுப்பாக இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரி, அதாவது கோழி இறைச்சி வறுவல் மொறுமொறுப்பாக இருக்குது, ரொம்பவே அருமையாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இந்த மயோனைஸ் பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து இது கடையில் வாங்குற அதே சுவை வந்து இது தருது. அதை விட வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து செஞ்சு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் வந்து இதை செஞ்சு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் செஞ்சுருக்கீங்க இல்லையா? இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்களா?
கண்டிப்பா வந்து நாங்க இத செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இந்த மயோனைஸ் வந்து நாங்க எப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா, நம்ம முட்டை பயன்படுத்தாத ஒரு சில நாட்கள் இருக்கும். அப்போ வந்து புரோட்டீனுக்காக வந்து இந்த பன்னீர் வந்து பயன்படுத்தி நாங்க பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது இந்த சிக்கனுக்குன்னு மட்டும் இல்ல, நீங்க சாண்ட்விச் எதுவும் பண்றீங்க அப்படின்னா அந்த சாண்ட்விட்ச் கூட நீங்க வந்து ஒரு ஸ்ப்ரெட்டா இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் சொன்னீங்கல்ல மற்றதுக்கும் இப்போ பன்னீர் வச்சு செய்யும் போது கூட இந்த மாதிரி அழகாக மயோனைஸ் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா சாப்பிட்டுக்கலாம். நீங்க சாண்ட்விச் கூட வந்து நீங்க அது ஒரு ஸ்ப்ரெட்டா பயன்படுத்தலாம்.
ரொம்பவே அருமையாக இருக்குது. மொறு மொறு கோழி இறைச்சி வறுவல் வந்து ரொம்பவே அருமையாக இருந்தது. அடுத்ததான் எங்களுக்கு என்ன சமைச்சு காமிக்க போறீங்க?
இப்போ நம்ம வந்து ஒரு கோழி இறைச்சி வறுவல் வந்து நம்ம சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு குளிர்பானம் வந்து பார்க்க போறோம்.
குளிர்பானம் எதை வச்சு செய்ய போறீங்க? அந்த குளிர்பானத்தை முலாம்பழம் பயன்படுத்தியா?
முலாம்பழம் வச்சு நம்ம செய்ய போறோம்.
வெயில் அதிகமாக இருக்கிற சமயத்தில் வந்து எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா
சரி, என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம். முலாம்பழ பால்சாறு இது வந்து பொதுவாக வந்து நம்ம ஒரு எந்த ஒரு ஃப்ரூட்ஸை வச்சு வந்து ஒரு மில்க் ஷேக் பண்ணுறோம் அப்படின்னாலும் நம்ம சாதாரணமாக அந்த ஃப்ரூட் ஒரு மில்க் அவ்வளோதான் வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஆனால் முலாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஸ்மெல் வந்து ஒன்று இருக்கும். அந்த ஸ்மெல் சில பேருக்கு வந்து பிடிக்காது, சில பேருக்கு வந்து பிடிக்கும். நம்ம அந்த ஸ்மெல்லை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டர்ட் பவுடரை யூஸ் பண்ணி ஒரு மில்க் ஷேக் மாதிரி இன்னைக்கு வந்து பண்ண போகிறோம்.
கஸ்டர்ட் பவுடர் பயன்படுத்த போறேன்னு சொல்லிட்டீங்க இல்லையா? இதற்கு மாற்றா வேற ஏதாச்சும் பொருட்கள் பயன்படுத்திக்கலாமா?
கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இதுக்கு மாற்றா நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம், குங்குமப்பூ போட்டுக்கலாம், வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கலாம்.
இப்போ கஸ்டர்ட் பவுடரை போடுறதால இதில் சுவை ஏதாச்சும் மாற்றம் இருக்குமா?
கண்டிப்பாக சுவையில் ஒரு மாற்றம் இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வெனிலா எசன்ஸ் பயன்படுத்தினா எந்த ஒரு ஃப்ளேவர் இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃப்ளேவர் தான் வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரை யூஸ் பண்ணும் போதும் இருக்கும்.
கஸ்டர்ட் மில்க்னே ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் பயன்படுத்தலாமா?
இல்லை, கஸ்டர்ட் மில்க் வந்து நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடரை வச்சு தான் வந்து, இந்த கஸ்டர்ட் பவுடர் தான் அதுக்கு பேஸே. அதை வச்சு தான் நம்ம ஒரு கஸ்டர்ட் மில்க் மாதிரி பண்ணி தான் நம்ம இதை பண்ண போகிறோம்.
ம். ஓகே ஓகே ஓகே, செய்ய ஆரம்பிச்சிடலாமா?
கண்டிப்பாக. முதல்ல என்னென்ன பொருட்கள்ன்றது வந்து முலாம்பழம், கஸ்டர்ட் பவுடர், தேன், பால் எடுத்திருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து ஐஸ் க்யூப்ஸ் எடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா அந்த ஐஸ் க்யூப்ஸ் நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லைனா நீங்கள் அப்படியே கூட பண்ணலாம்.
இப்போ பால் எடுத்திருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, பால் வந்து நம்ம இப்போ காய்ச்சின பால் எடுத்திருக்கோமா இல்லை பச்சையாக பால் எடுத்திருக்கோமா?
காய்ச்சி நம்ம வந்து காய்ச்சி கொஞ்சம் நேரம் வந்து ஆற வச்சதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணும்.
ஆ ஓகே.
ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பழம் வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து நம்ம அப்படியே போட்டு யூஸ் பண்ண முடியாது.
ம்.
இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து நம்ம கொஞ்சம் அந்த பாலில் கஸ்டர்ட் மில்க் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
ரைட்.
ஓகே, அந்த கஸ்டர்ட் மில்க் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு இந்த பவுடரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சூடான ஒரு பால்லையோ தண்ணிலையோ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கட்டி தட்டும்.
ம்.
அந்த கட்டி தட்டாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு 2 ஸ்பூன் கஸ்டர்டை வந்து கஸ்டர்ட் பவுடர் மட்டும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பால் கூட வந்து இதை தனியாக கலந்துக்கலாம். பால் கூட இந்த மாதிரி நீங்கள் தனியாக கலந்து எடுத்துக்கலாம்.
ம்.
எந்த கட்டியும் இல்லாமல் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் நம்ம இதில் பால், நம்ம இந்த முழு பாலையும் வந்து பயன்படுத்தாமல் கொஞ்சோண்டு பால் மட்டும் இதில் எடுத்துக்கோங்க. இந்த கொஞ்சமாக பால் எடுத்து இங்கே நம்ம கலந்து வச்சுருக்க இந்த மிக்சரை இதில் அப்படியே வந்து போட்டுற வேண்டியதான். இதில் போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் அடி பிடிக்காமல் இதை நம்ம வந்து ஃபுல்லாக கலரி எடுத்துக்கணும். இதுக்கு பால் உங்களுக்கு வந்து ரொம்ப கொதிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
இந்த கஸ்டர்ட் பவுடரை பொறுத்த வரைக்கும் ஒரு நீங்கள் வேக வைக்காமல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாவு மாதிரி வந்து இருக்கும். அதில் அந்த மாவு மாதிரி தன்மை இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி கஸ்டர்ட் மில்க் மாதிரி இதை வந்து ரெடி பண்ணிக்கிறோம். கொஞ்சம் இது சூடானாலே போதும். இது சூடாகிற இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த முலாம்பழத்தை வந்து மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு 1/2 கிலோ முலாம்பழம் எடுத்திருக்கேன்.
முலாம்பழத்தை வந்து பொதுவாகவே சாப்பிட்றதால உடலுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும்?
இது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப குளுமையான வந்து ஒரு பழம். இப்போ இந்த வெயிலில் வந்து இந்த பழம் ரொம்ப நிறையாவே கிடைக்கும்.
ம்.
ரொம்ப குளிர்ச்சி தரும் இந்த பழம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ நல்லாவே வந்து இது கட்டி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை வந்து இந்த பால் கூட சேர்ந்து நம்ம இது கூட வந்து கலந்துடலாம்.
சூடாகவும் சேர்க்கலாமா இல்லை ஆற வச்சதுக்கு அப்புறம் சேர்த்தா நல்லா இருக்குமா?
இல்லை, நம்ம எப்படியோ வந்து சில்லான பால், ஐஸ் க்யூப்ஸ் இதெல்லாமே சேர்க்குறோம். அதனால நம்ம அப்படியே சேர்க்கலாம். இப்போ நம்ம வந்து பால் சேர்த்துட்டோம், கஸ்டர்ட் மில்க் மாதிரி பண்ணி நம்ம சேர்த்துட்டோம், முலாம்பழம் சேர்த்துட்டோம். இதில் இனிப்புக்காக பொதுவாகவே வந்து இந்த பழத்தில் வந்து நேச்சுரல் சுகர் இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரையோ இல்லை தேனோ பயன்படுத்திக்கலாம். நம்ம இந்த இடத்துல தேன் பயன்படுத்துகிறோம்.
இப்போ இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சர்க்கரை பயன்படுத்துவாங்க, அப்படின்னா வந்து நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து தேனை வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இதில் வந்து ஒரு நல்ல சுவை கிடைக்கும், தேனில் ஒரு நல்ல சுவை கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து தேனும் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த முலாம்பழத்தை வந்து இன்னொரு ஒரு விஷயத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உடல் எடை குறைப்புக்கு வந்து முலாம்பழம் வந்து ஒரு பெரிய பங்களிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம இந்த தேன் கலந்து இதில் பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உடல் எடை குறைவு, அதுக்கப்புறம் வந்து விட்டமின் ஏ, சி இந்த மாதிரி வந்து நிறைய விட்டமின்ஸ்லாம் இதில் இருக்குது. இதில் பால், தேன் இந்த மாதிரிலாம் நீங்கள் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும்.
தேன் கலக்கிறதால சுவை கொஞ்சம் மாறுபடுமா இல்லை அதே சுவை தான் கிடைக்குமா?
சுவை கொஞ்சம் மாறுபடும். தேனுக்கும் சர்க்கரைக்கும் எப்பயுமே வந்து சுவை கொஞ்சம் மாறுபடும். இந்த சுவை வந்து சர்க்கரையோட ரொம்பவே நல்லா இருக்கும்.
சரி, அரைச்சிடலாமா?
கண்டிப்பாக. இப்போ நம்மளுக்கு முலாம்பழம் நல்லாவே அரைஞ்சிடுச்சு. நம்ம இது கூட வந்து நம்ம இங்கே வச்சிருக்க ஐஸ் கியூப்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஐஸ் கியூப் சேர்க்க வேண்டாம், நம்ம இங்கே சேர்த்துக்கலாம்.
தயாராகிடுச்சா?
தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் சுவைச்சு பார்க்கலாம். நம்ம முலாம்பழம் பால் சாறு தயாராகிடுச்சு. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க சந்தியா.
பார்க்கறதுக்கே ரொம்பவே அருமையாக இருக்குது. சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
எப்படி இருக்கு சந்தியா?
ரொம்பவே அருமையாக இருக்குது. வெயிலில் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வராங்க, இல்லைன்னா வெயிலில் ரொம்பவே அதிகமாக வேலை செய்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து பழத்தை, அதாவது பார்த்தீங்கன்னா பழத்தை வந்து ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் வந்து சாறு எடுத்து அதில் நீங்கள் சொன்ன மாதிரி பால்லாம் கலந்து கஸ்டர்ட் பவுடரை வச்சு இந்த மில்க்லாம் செஞ்சு அது கூட போட்டு சாப்பிடும்போது வந்து சுவை வந்து வித்தியாசமாக இருக்குது. தேன் சேர்த்தீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, தேன் சேர்க்கும் போது அதோட சுவை வந்து சற்று மாறுபடுது. சர்க்கரை போட்டால் இதே சுவை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தேன் போட்டிருக்கிறதால அது உடலுக்குமே ரொம்பவே நல்லது, ரொம்பவே குளிர்ச்சி தரும்னு சொன்னீங்க இல்லையா. கண்டிப்பாக வந்து வெயில் எங்கேயாச்சும் நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்கன்னா இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய உடலில் இருக்கிற சூடு வந்து குறையும். அதே சமயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சாறை வந்து பருகிருக்கீங்க இல்லையா, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்பவே நல்லது அது. இன்றைய நிகழ்ச்சியில பிரியா அவர்கள் நமக்காக பார்த்தீங்கன்னா மொறு மொறு கோழி இறைச்சி வறுவல் வந்து முதல்ல செஞ்சு காமிச்சாங்க. அதை சாப்பிட்றதுக்கே வந்து ரொம்பவே மொறுமொறுப்பா ரொம்பவே அருமையா இருந்தது. நான் வந்து சுவைச்சு பார்த்தேன். அதே சமயத்துல வந்து மயோனிஸ் வந்து வீட்லயே ஆரோக்கியமான முறையில எப்படி செய்யணுன்றதையும் சொல்லி காமிச்சாங்க. அது மட்டும் இல்லாம சுவை வந்து அட்டகாசமா இருந்தது. நான் சுவைச்சு பார்த்தேன், ரொம்பவே அருமையா இருந்தது. அதே சமயத்துல வந்து வெயில்ல நீங்க எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரீங்க, ரொம்பவே இதமா இருக்கணும், குடிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்பானமோ அந்த மாதிரி தான் நம்ம குடிப்போம். ஆனா வந்து இவங்க செஞ்சு கொடுத்த இந்த முலாம் பழத்தை வந்து பயன்படுத்தி அதுல வந்து பால்லாம் சேர்த்து பால் சாறு வந்து நம்மளுக்காக வந்து செஞ்சு காமிச்சாங்க. வெயில்ல நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இதை வந்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க வந்து விரும்பி குடிப்பாங்க. அதே சமயத்துல வந்து பாராட்டவும் செய்வாங்க. இவ்வளோ நேரம் வந்து பொறுமையா ஒவ்வொரு ரெசிபியும் வந்து பார்த்து பார்த்து எங்களுக்காக செஞ்சு கொடுத்தீங்க. ரொம்பவே அருமையா இருந்தது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாரமும் வந்து வித்தியாச வித்தியாசமா ரிப்பீட்டே ஆகாத அளவுக்கு வந்து ரொம்பவே அருமையான முறையில ஆரோக்கியமான முறையிலையும் வந்து எங்களுக்காக வந்து சமைச்சு காமிச்சிட்டு இருக்கீங்க. ரொம்பவே நன்றி.
நன்றி சந்தியா.
நீங்க வீட்ல வந்து அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பிரியா இன்னைக்கு செஞ்சு கொடுத்த மொறு மொறு கோழி இறைச்சி வறுவலை வந்து முயற்சி பண்ணி பாருங்க. அதே சமயத்துல வந்து நான் கோழி இறைச்சி சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இதே ரெசிபியை வந்து நீங்க பன்னீர் பயன்படுத்தியும் செஞ்சு பார்க்கலாம். அதே சமயத்துல வெயிலுக்கு இதமா இருக்கக்கூடிய முலாம் பழத்தை பயன்படுத்தி பாலை பயன்படுத்தி பால் சாறு வந்து செஞ்சிருந்தாங்க. ரொம்பவே அருமையா இருந்தது. இதுவும் வந்து நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.